नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए जो देख लेंगे वो सब्सक्राइब करके देख लेना। इसके पूर्व तो गिनती के बारे में बोला था, எண்ணிக்கை பற்றி गिनती எண்ணிக்கை गिनती के बारे में बोला था। गिनती किसी किसी प्रकार कर सकता है। पैसा देने के वक्त गिनती करके देख सकता है, रुपया देने के वक्त गिनती करके देख सकता है, माल भेजने में गिनती करके बेच सकता है। எண்ணி பார்த்து கவுண்ட் பண்ணி கவுண்டிங் எண்ணி பார்த்து ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு एक दो तीन वन टू थ्री गिनती करके भेजना है। கவுண்ட் பண்ணி அனுப்புங்க. गिनती करके लेना எண்ணி வாங்குங்க. இதெல்லாம் எப்படி வரும் உங்களுக்கு? இந்த ஆரம்பத்தில் இந்த பழக்கத்தை நீங்கள் ஒரு முறை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். சரி, இப்போ வந்து ஒரு கால் அப்படின்னா கால் இருபத்தி அஞ்சு, கால் சவா, அரை ஆதா, முக்கால் பவுனே ஏக், சவா ஆதா சாடே சவா கால் பங்கு, சாடே அரை பங்கு, பவுனே ஏக் முக்கா பங்கு. இந்த மூணு எண்ணெயை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுருங்க. கால் ரெண்டே கால், ரெண்டே கால் மீட்ரு, ரெண்டரை மீட்ரு, மூணு மீட்ரு, மூணே முக்கால் மீட்ரு, நாலே முக்கால் மீட்ரு. இந்த பத்து இருபதுலாம் வரப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தஸ் பாயிண்ட் பீஸ் பாயிண்ட் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிடுவீங்க. அப்போ அந்த எண்ணிக்கை வந்து நீங்கள் காலா அரையா முக்காலா இது எல்லாமே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சவா காலு, ஆதானா பாதி, ஆதா ஆதா பாதி, ஆதா சாடே ரெண்டுமே வந்து ஒன்னையே தான் குறிக்கும். அரை அரை பங்கு, சாதா சாடே ஆதா. ஓகேங்களா? இப்போ வந்து முக்கா பங்கு அப்படிங்கிறப்ப ஒன்றுல வந்து முக்கா, அப்போ பவுனே ஏக், பவுனே அப்படிங்கிறது அடுத்த நம்பர் மேலே வந்து நம்ம சொன்னோம்னா தான் முக்கா. இப்போ ஒன்னே முக்கால் அப்படிங்கிறதுக்கு பவுனே தோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் ஒன்னே முக்கால். சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்கள் எல்லாமே எல்லா இதுலேயும் வரும். நீங்கள் பழக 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இதுதான் விஷயம்.
இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி பழகும் பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக எளிமையாக இருக்கும். சவா, எக் சவா, தோ சவா, தீன் சவா, அந்த மாதிரி சொல்லி பழகிக்கணும். சாடே ஏக், சாடே தோ, சாடே தீன், பவுனே ஏக், பவுனே தோ, பவுனே தீன், இந்த மாதிரி சில முறைகள் வந்து நீங்கள் சொல்லி பழகணும். உங்களுக்கு வந்து இனி அதை நினச்சி பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் மனசுக்குள்ளே பழகிக்கிங்க. எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மனசுக்குள்ளேயே ரிப்பீட் பண்ணணும், திரும்ப திரும்ப சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை சொல்லித்தரேன். மனசுக்குள்ளேயே திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது உங்களுக்கு பேசும் பொழுது வார்த்தைகள் எளிமையாக வெளிவரும். அப்போ பவுனே ஏக், பவுனே தோ, பவுனே தீன், ஒன்னே காலு, ரெண்டே காலு, மூணே காலு. சரி, சாடே ஏக், சாடே தோ, சாடே தீன், ஒன்றரை, ரெண்டரை, மூன்றரை, பவுனே ஏக், பவுனே தோ, பவுனே தீன், பவுனே சார், முக்கா, ஒன்னே முக்கா, ரெண்டே முக்கா, மூணே முக்கா. அப்போ அந்த கால் அரை அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வந்து எதுக்காக சொல்கிறோம்னா, சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லி கொடுத்தாலும் உங்கள் மனசில் நீங்கள் தெளிவாக பதிவு ஏற்றிக்கிட்டீங்கன்னா மட்டும்தான், ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அது சுலபம். நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சொல்லி பழகிக்கங்க, ஓகேவா? அது வந்து அந்த சார்ட் வந்து தனியாக வந்து tamil, hindi, english எல்லாத்துலேயுமே போட்டிருக்கிறேன். அது உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் வந்து அட்டாச் பண்ணி, ஓகேங்களா? நம்பர்ஸ் வந்து நீங்கள் அதை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம், கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல். அது ஏன்னா வந்து இந்த இடத்துல சொன்னோம்னா இதுக்கு வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, அதனால் அது வேண்டாம். நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் அந்த நம்பரை கடைசியாக நீங்கள் வச்சுக்கோங்க, ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து ஒன்று வந்து முறையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து அப்படின்னா தஸ் அப்படி, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. அப்போ ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் நீங்கள் சொல்லி பழகுறீங்க அப்படின்னா அதுக்கு ஷார்ட்டாக என்ன தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் ஒரு short ஃபார்ம் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஆட் நவ் தஸ். பதினொன்னுலேருந்து இருபது வரைக்கும் கியாரா பாரா தேரா சௌதா பந்திரா சோலா சத்ரா அட்டாரா உன்னிஸ் பீஸ். அந்த இருபத்தி ஒன்றுல இருந்து முப்பது வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இருபத்தி ஒன்றுல இருந்து ஒவ்வொன்றுக்கும் எப்படி மாறுதுங்கிறத கவனிங்க.
இப்போ இங்கே क्यारक, बारक, तेरक, चौदक, पंद्रक, सोलक, सतारक, अठारक, उन्नीस, बीस, उन्नीस, बीस, उन्नीस, बीस. பார்த்தீங்களா? மேலே வந்து ரக்கு ரக்கு ரக்குன்னு வந்துச்சு. பத்தொம்போது இருபது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரு சவுண்டில் பத்தொம்போது இருபது, உன்னீஸ் பீஸ். தமிழில் வந்து அந்த மாதிரி வராது. ஓகேங்களா? தமிழில் வந்து நம்பர் சொல்லி பழகிறது உலகத்திலேயே ரொம்ப சுலபம் வந்து tamil தான். ஓகேங்களா? அப்போ அந்த இருபது, அப்போ இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது, இக்தீஸ், முப்பதுனா தீஸ்ன்னு சொன்னோமா, மேலே கியாரா சொன்னோமா, அதுக்கப்புறம் எல்லாமே ஏக் அப்படின்னா ஒன்றா. இங்கே இக்தீஸ், பாயீஸ், தேயீஸ், चौतीस, पच्चीस, छब्बीस, सत्ताईस, अट्ठाईस, उनचालीस, चालीस, उनचालीस, चालीस, उनचालीस, चालीस, முப்பத்தொம்போது நாற்பது, உன்சாலிஸ் முப்பத்தி ஒம்பது, சாலிஸ் நாற்பது. அப்போ அந்த நம்பர் பாருங்க. இப்போ நாற்பது அப்படின்னா முப்பத்தொம்போதுக்கு நாற்பதுனுடைய சவுண்டு வரும். ஐம்பது அப்படின்னா நாற்பத்தொம்போதுக்கு ஐம்பதுடைய சவுண்டு வரும். அறுபது அப்படின்னா ஐம்பத்தொம்போதுக்கு அறுபதுடைய சவுண்டு வரும். இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த பழக்கம் வந்து சுலபமாக இருக்கும். அதை வந்து நான் பின்னாடி உங்களுக்கு அழகாக வந்து அந்த சார்ட் வந்து பண்ணி கொடுத்துறேன். உங்களுக்கு சார்ட் வந்து போட்டு தரேன். ஏன்னா அந்த சார்ட் வந்து நம்பருக்காக வந்து நான் எல்லாத்துக்குமே சொல்கிறது வந்து அது ஒன்று தான். ஏன்னா நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்களாக பழகுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அது சுலபமாக தெரியும். நான் சொல்லி கொடுத்தாலும் உங்களுக்கு அது சுலபமாக வராது, அனுபவத்தில் தான் உங்களுக்கு அது. ஆனால் இந்த மாதிரி நான் சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சுலபமான ஒரு வழிமுறைகள் முப்பத்தொம்பது நாற்பது, நாற்பத்தொம்பது ஐம்பது, ஐம்பத்தொம்பது அறுபது, அறுபத்தொம்பது எழுபது, எழுபத்தொம்பது எண்பது, எண்பத்தொம்பது தொண்ணூறு, தொண்ணூத்தொம்பது நூறு. இப்போ அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறப்ப நீங்கள் அதை கவனிச்சுக்கிறீங்க பார்த்தீங்க, அதுதான் முக்கியமாக வேணும். ஏன்னா நீங்கள் எப்போ வந்து நான் சொன்னதை கவனித்து அங்கே உங்கள் பார்வையை செலுத்தி படிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் சுலபம்.
ஆனால் ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் நீங்கள் கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு அந்த சுலபமான ஒரு ஃபார்முலாயேஷன் எப்படி வரும் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் சிரமப்பட வேண்டியதில்லை. ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் கம்பல்சரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் மாற்றுறப்ப எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும். உங்களுக்கு ரெண்டு விதமான சார்ட்டும் போடலாம். ஒன்றுலேருந்து கீழேயும் போடலாம், மேலேயும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து கவனிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் வந்து கடைசி வரைக்கும் கடைப்பிடிக்கணும். நாம் வந்து ஒரு கைட்லைன்ஸ் தான் அதில் பண்ண முடியும். இதே நேரில் அப்படின்னா அது வேறு. நம்ம வந்து ஹிந்தியில் கணக்கு போட்டுலாம் காட்ட முடியும், ஹிந்தியில் நம்பர் போட்டுலாம் காட்ட முடியாது. ஹிந்தியில் நம்பர் போட்டு காட்டினோம்னா உடனே நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகுங்க. போக போக அந்த குறியீடுகளை கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் போகும் பொழுது அது சரியாகி விடும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் உங்களை தயார்படுத்துறதுக்கு தான் நம்பர்ஸ். ஓகே, ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए लगातार देख लेना, जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।